உங்கள இன்றைக்கி படம் வந்த பத்திரிக்கை நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம் அண்ட் நன்றியும் இன்னைக்கு படம் பார்த்து நான் கடைசி பத்து நிமிஷம் வந்தேன் நீங்கள் அது கொடுத்த ரெஸ்பான்ஸ் வந்து எங்கள் எல்லாருக்கும் பெரும் ஒரு பெரிய நிம்மதி பெரும்பிச்சு கொடுத்தது உங்கள் எல்லாருக்கும் படம் பிடிச்சது ரொம்ப நன்றி படத்துடைய இந்த கிளைமேக்ஸை பார்த்தத அது மட்டும் சொல்ல வேணாம் மட்டும் கேட்டுக்கிறோம் நான் உங்களுக்கு எப்படி இது ஒரு புதிய அனுபவமாக இருந்ததோ அந்த மாதிரி படம் பார்க்குற அத்தனை பேருக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் அதே போல் படம் பார்க்குற ஆடியன்ஸும் அதை வெளியே சொல்லாமல் கட்டி காப்பாற்ற எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு ஏன்னா அவங்களுக்கு கிடச்ச எக்ஸ்பீரியன்ஸ் மற்றவங்க கிடைக்கும்னு சொல்லிட்டு மிக்க நன்றி இந்த படத்துக்கு இவ்வளோ தூரம் இருந்து நீங்கள் எழுதுனது இன்ட்ரூவ்ஸ் எடுத்தது மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தது இதுக்கப்புறம் நீங்கள் எழுத போகிறதும் நீங்கள் என்ன சொல்கிறது உங்களோட வீடியோஸ் ஆகட்டும் எல்லாமே வந்து இந்த படத்துக்கு பெரிய உறுதுணையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் மிக்க நன்றி டைரக்டர் நித்துலன் மம்தா மோகன் தாஸ் டேரக்டர் பேசுவார் உங்களுக்கு பேசுவேன் எல்லாருக்கும் வணக்கம் ஒன்னு சொன்ன மாதிரி புறம்போய்க்கு அப்புறம் நான் வந்து இதே இடத்துக்கு நான் மீட் பண்றேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்ன எழுது என்ன சொல்ல அப்படிங்கிற ஒரு மாதிரி பதட்டமா இருந்தது இருக்கு நான் ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளவு ப்ரௌடா இந்த படத்தை நான் பார்க்குறேன் எடுத்து கூட நானும் பார்த்து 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 இங்க கைத்தக்கள் வருமா இங்க எமோஷன் வருமா இங்க சிரிப்பாங்களான்னு ஒரு மொமெண்ட்டா நான் பார்த்துட்டே உட்கார்ந்து மூலையில இருந்தேன் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க இப்போ பார்த்து எங்கெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேச மாட்டாங்க ரொம்ப பில்லியண்டாக அமதியா இருப்பாங்க வெச்சூடா இருப்பாங்க க்ளாப்ஸ்லாம் அடிக்க மாட்டாங்க ஆனால் உட்காந்து படம் பார்த்தா எங்க பார்த்தாலும் கிளாப்ஸ் வருது எங்க பார்த்தாலும் சிரிப்பு வருது எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப இது எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றதுன்னு தெரியல ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா அன்னைக்கு

கிளைமேக்ஸ் மட்டும் இல்ல கிளைமேக்ஸ் மட்டும் இல்ல சில விஷயம் உங்களுக்கு படம் ஆகும்போது இதை முதல்ல சொன்னேன் சில படம் தெரியும் உங்களுக்கு இதை சொல்லணும் இதை சொல்லக்கூடாது இது சொன்ன பிரச்சனை இல்ல இது சொன்ன பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா அதெல்லாம் சொல்லாது பிரச்சனை இல்ல அதாவது எது சொல்லலாம் சொல்லக்கூடாது உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எதெல்லாம் சுவாரஸ்யப்படுத்துவோ தெரியாம இருந்த போது அந்த சுவாரஸ்யப்படுத்தின நீங்க தெரிவிக்க வேணாங்கிறதா வேண்டுகோள் வேண்டுகோள் தமிழ்நாட்டில் நாற்பது நாற்பது பேர் ஐம்பதாவது நீங்க அடிக்கிறீங்களா இதுவும் நல்ல கேள்வியா இருக்கு

நீங்கள்லாம் வந்து படம் பார்க்கும்போது உங்களுடைய ஒவ்வொரு சந்தோஷமும் வந்து எங்களுக்கு வந்து பெரிய ஹோப் எங்களுக்கு வந்து அது வந்து அதனால் நாங்கள் படம் உங்களுக்கு காமிக்கும்போது நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்கிறது தான் எங்களுக்கு ஒரு ஒரு சமயமும் ஒரு பதட்டமும் பயமும் சந்திருக்கும் இன்னைக்கு இப்போ பத்திரிகை நண்பர்கள் அத்தனை பேர் வந்து இது இது இந்த படத்தில் அவங்களும் ஒரு ஒரு ஆள் ஒரு நபராக இருந்த இயக்குனராகவோ நடிகராகவோ தயாரிப்பாளராகவோ இல்லை நண்பராகவோ குடும்பத்தில் ஒருத்தராக இருந்தால் எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குமோ அந்த மாதிரி இந்த படத்தோட வெற்றியோ இல்லை அந்த படத்தோடைய நீங்க பார்த்த நல்ல படம் பார்த்தங்கிற சந்தோஷம் இருக்குல்ல அது வந்து இதுல இருக்க ஒரு உறுப்பினரா நீங்க பிஹேவ் பண்ணது வந்து எனக்கு வந்து பெரும் மகிழ்ச்சி அது ரொம்ப நன்றி சார் ஒரே ஒரு கேள்வி அதாவது படம் இரண்டு படம் வெற்றி படம் ஆயிடுச்சு வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார்க்காக ஒரு கதை வச்சிருக்கேன் டபுள் ஆக்டர் அதை சொல்லிட்டீங்களா இல்ல அது சூப்பர் ஸ்டார்க்காக அடுத்த படத்துக்காக சூப்பர் ஸ்டார் மட்டும் இல்ல எல்லாம் கூட ஒர்க் பண்ண ஆசையா இருக்கு

படம் பார்க்காத ஒரு கேக்குற கேள்வி படம் பார்த்துட்டு நீங்க சொல்றீங்களே அப்படிங்கிற கரெக்டா அந்த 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 நடிப்புக்கு அந் இவங்க தான் கரெக்டாக சூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ஏன்னா மணிகண்டன் வந்து செட்டெல்லாம் ரெண்டு மூணு சீன் வரா பவர்ஃபுல்லா ஆனால் இருக்கிற மாதிரி இருக்கும் இது போல சிங்கம் புலி வர சீன்ல வேற லெவலில் ஆகும் அதை தான் நாங்கள் கேட்கறோம் பேர் நடிகர் பேர் அப்படிலாம் இங்கே பாருங்க அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது நம்ம இந்த ஒரு கதாபாத்திரம் சூஸ் பண்ணி பிறகு தேனப்பன் சாரு பாரதா சாரு முதல்ல வணக்கம் எமோஷன் அப்புறம் அவங்க இல்லாட்டி அந்த வயசுல இருக்க வேற யாராவது தேவைப்படுறான் கரெக்டான அப்படி தானே சோ இவங்க கூட வேற ஒர்க் பண்ணதுனாலும் இவர் மேல ஏற்கனவே நம்பிக்கை இருக்கிறதுனால அவங்க இருக்கும்போது இன்னும் ரொம்ப கோஆஅபரேட்டிவா இருப்பாங்க நம்புவாங்க இப்ப தேனப்பன் சாரோடையும் பாராஜி சார் இருக்கும்போது இவனோட போன படத்துல இந்த அனுபவத்தையும் இவன் வந்து இன்னும் ஒன்னு செஞ்சு விட்டுரும் அப்படின்னு ஒரு இந்த பாசிட்டிவா சொல்றது இருக்குல்ல அது படம் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கான்பிடென்டா இருக்கும் ஒரு ஒரு முறையும் சார் ஒரு கதையை பேப்பர்ல இருக்க தாண்டி படம் ஆக்கும்போது இருக்கிற ப்ரெஷர் இல்லை நினைச்சதெல்லாம் வருதான்னு தெரியாது இல்ல கிடைக்கிறத வச்சு அத நினைச்சு போல மாத்தறதுன்னு ஒரு கணக்கு இருக்கு ரெண்டுத்துக்கும் நடுவுல போராட்டம் தான் சொல்லி அந்த ப்ரொடக்ஷன் இருக்கிறது ஆஹ் சோ அதுல தெரிஞ்சவங்க ஏற்கனவே வேலை பார்த்தவங்க இருக்கும்போது இன்னும் நம்பிக்கை இருக்கும் நம்ம அதை யாராவது நம்பும்போது அது ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுல்லா இருக்கும் வேற எந்த ரீசன் என்ன ஏஜிடா சொன்னீங்க ஏஜ் சொல்றீங்க நீங்க கேட்டீங்க அப்படிங்க சொன்னீங்க இப்ப ஏஜிட்டா இப்போ பணம் ஃபுல்லா சக்ஸஸ்ஃபுல்லா வந்துருக்கு நான் அதிக நான் அப்பயும் உங்ககிட்ட ஒரு பதில் சொன்னேன் எனக்கு அதுல உடன்பாடு இல்ல கொஞ்சம் போர் அடிச்சாலுமே சில நல்ல கதையில் வரும்போது அதனால அந்த கதவை இன்னும் திறந்து வச்சிருக்கேன் என்ன நான் மூட அது காரணம் நிறைய பேர் தாத்தாவெல்லாம் அடிக்கணும்னு சொல்றாங்க அப்படின்னு உங்ககிட்ட சொன்னேன் நிறைய வருது பட் இருந்தாலும் எனக்கு மொத்தமா நோ இந்த வில்லனுக்கு நோ சொன்ன மாதிரி சப்போர்ட்டிங் ஆக்டர் நோ சொன்ன மாதிரி இதுக்கு ஏன் நோ சொல்லலைன்னா இந்த மாதிரியான யாராவது வருவாங்க அப்படிங்கறது கதவை திறந்து வச்சுக்க உங்களுக்கு நான் அன்னைக்கே சொன்னேன் அதான் இப்ப சொன்னேன் நானே இந்த மாதிரி ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் வரும்போது ஒன்னு ரெண்டு கணக்கு இல்லை நீங்க நல்லா வந்ததுன்னா பண்றதுக்கு என்ன உங்களுக்கு அவ்வளவுதான் கணக்கு அதாவது தொடர்ந்து பண்ணாலும் மக்களுக்கு போறது சோ நீங்க ரொம்ப இந்த படம் பண்ணும்போது நமக்கு இது நம்பிக்கை இருக்குல்ல நீங்க பாப்பீங்க நாங்க நம்பணும் ஏதோ உள்ள புடிச்சு அது சந்தோஷம் இப்ப நம்ம ஒரு கணக்கு போட்டு வேலை செய்யறோம் அது பார்த்து மக்களும் நீங்களும் பார்த்து கொண்டாடும் ஓகே நம்ம போட்ட கணக்கு ரீச் பண்றோம் அர்த்தம் சில லேவல் நடக்கலன்னா போட்ட கணக்கு எங்க தப்பு பண்ணிருக்கோம்னு அர்த்தம் இதுதான் இருக்குது சோ இனிமே பண்ணணும் அப்படின்னா அது அமைஞ்சு போச்சுன்னா பண்ணுவோம் தொடர்ந்து பண்ணா அது மக்களுக்கு போறது பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருக்காது இப்போ இப்ப நானும் நக்கலும் சேர்ந்து இப்படி ஒரு படம் பண்ணிட்டோமா இந்த மாதிரி காம்பினேஷன் மூணு படம் பண்ணால் உங்களுக்கு எதிர்பார்ப்பு பெருசாக இருக்காது நல்லா இருக்கும் இல்லை இந்த மாதிரி தான் இருக்குன்னு ஒரு கணக்கு வந்துடும் ஸோ அதனால கேப் விட்டு வேற வேற பண்ணும்போது வேற வேணும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிரியேட் பண்ணு கணக்கு தான் மேடம் வந்து நீங்க வந்து நல்லா பண்ணிருக்கீங்க ஆனா அந்த பிடி இதோட நிறுத்தி இருக்காரு எக்ஸ்ட்ரா ஹீரோ கூட அந்த டைலாக் எனக்கு இதுல கொடுத்துருக்கலாமே அப்படின்னு ஏதாவது கேட்டிக்கலாம் ஏன்னா நீங்க வருவீங்க இந்த பிடி இது மட்டும் முடிச்சுட்டு போயிடுவீங்க செட்டில் என்னை பொறுத்த வரைக்கும் ஐ திங்க் கொடுத்த ரோல் அவ்வளோதான் இருக்கு ஆனால் கொடுத்த ரோல் நல்லா பண்ணியிருக்கு அந்த பேசிக்கலி முன்னாடியே சொன்னாங்க அந்த த்ரெட்டுக்கு கரெக்டான சப்போர்ட் எங்கே இருக்கணும் அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ணுற ஒரு கேரக்டர் தான் நான் பண்ணியிருக்கேன் பட் இட்ஸ் அ ப்ரிவிலேஜ் டு பி அ பார்ட் ஆஃப் அ வெரி வெரி குட் ஃபில் நீங்கள் எல்லாமே பார்த்து வெளியில் வரும்போது கண்ணில் யூனோ யூ ஆல் ஹேட் இயர்ஸ் இன் யுவர் ஐஸ் ஆனால் நம்மளையெல்லாம் பார்க்கும்போது அந்த செருப்பு இருக்குல்ல அது மட்டும்தான் டூ பெரிய ஃபீல் பேக் ஸோ ஹாப்பி டு சீ திஸ் அண்ட் ஃபார் மீ திஸ் இஸ் ப்ராபப்ளி த ஃபர்ஸ்ட் டைம் ஆம் ஸ்டாண்டிங் ஃபண்ட் ஆஃப் அ ப்ரெஸ் லைக் திஸ் இன் தமிழ்நாடு ஆஃப்டர் மூவி

இந்த சந்தோஷத்துல இருந்து மீளவே இல்ல தேங்க்ஸ் அந்த மாதிரியான ஒரு ஆளை உங்களுடைய சமூகத்துல நியூஸ் பேப்பரா இருக்கட்டும் எல்லாமே இந்த செய்திகள் வகுப்பு பாருதுதான் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் உங்களுடைய ஹீரோவான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்களும் சில சமூகத்துல தான் இருக்கீங்க அந்த மாதிரி ஒரு ஆளை என்ன பண்ணலாம் இந்த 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 அரசாங்கமும் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க நான் என்ன சொன்னாலும் கதை தெரிஞ்சு என்ன பண்ணலாம் இல்ல இல்ல கதை சொல்லுங்க என்ன சொன்னாலும் கதை தெரிஞ்சுக்க இந்த கேள்வி நான் முழுக்க முழுக்க அவங்கிட்ட கேட்டுக்கிறது ஒன்னே ஒன்றுதான் சொல்லுவாங்களே தன்மனை தன்னை சூடுன்னு சொல்லுவாங்க ஒரே முன்னாடி சொன்னாங்க நன்மையும் தீமையும் பிரதர வராங்க இருக்கும் ஆஹ் பிற மேலா வெறுப்போ கோவமோ அந்த கத்திக்கு எப்பவுமே ரெண்டு பக்கம் கூர்மையா இருக்கும் அது இன்னொரு பக்கம் இருக்கும்போது அது நம்மளையும் தாக்குங்கிறது சோ அது எல்லாருடைய வாழ்க்கையிலும் நம்ம சின்ன சின்ன அனுபவப்பட்டுருக்கலாம்

ஆமா ஏன்னா இப்ப நான் போன முறை பிரஸ் மீட்ல சொல்லிருந்தேன் இல்ல இன்டர்வியூ சொன்னு தெரியல இருந்ததோட பார்த்ததோட படம் நூறு மடங்கு ரொம்ப சிறப்பா வந்திருக்குது அதுக்கு முக்கியமான காரணம் இயக்குனரும் தயாரிப்பாளரும் இல்ல டெக்னீஷியன் சொல்லலாம் இன்னொரு பெரும்பங்கு வந்து இந்த படத்துல வேலை பத்த அத்தனை கதாபாத்திரம் நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எனக்கு இந்த படத்துல இவருக்கு பதிலா இவர்னு வேற யாரையும் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல அந்த மாதிரி அமைஞ்ச கதாபாத்திரம் எல்லாரும் அது ரொம்ப பொறுப்பு இப்போ இப்ப நட்டீசாரு வரும்போது அது கொஞ்சம் எலிவேட் ஆகுது அருள்தாசன் இருக்கும்போது இப்போ கல்கி இருக்கும்போது வினோத் இருக்கும்போது அனுராக் காசியப் சார் அவர் இருக்கும்போது அபிரா மேடம் இருக்கும்போது மம்தா பண்ணும்போது இப்ப நீங்க கேட்குறீங்களா மம்தாக்கு எப்படி நீங்க உங்க கேரக்டர் பத்தி கேட்டீங்க இல்லையா அந்த மாதிரி ஒருத்தரும் யார் மேலே எந்த போட்டியும் போடாம இன்செக்யூரிட்டியா இல்லாம தன்னுடைய கதாபாத்திரத்தையும் தனக்கான ஸ்பேஸை ரொம்ப அழகா கையாளணும்னு நினைச்சதாக இருக்கட்டும் அது அவங்க புரிஞ்சுக்கிட்ட விதமாக இருக்கட்டும் இது எல்லாமே சேர்ந்துதான் இந்த படம் இத்தனை மடங்கு வளர்ந்து வந்தது நான் வந்து பேப்பர்ல பார்க்கும் அதை கற்பனை பண்ணும்போது என்னோட கற்பனையில எப்படி ஒரு படமா அது இல்லை ஸோ அந்த படம் நடந்துற விதம் நடக்கிற லொக்கேஷன்ஸ் அந்த வீடு சிறு லொக்கேஷன் அமைஞ்சது எல்லாமே சேர்ந்தா அந்த படத்துக்கான ஒரு பெரிய பிளஸ் நான் பார்க்கணும் இனிமே உங்க ரசிகர்களுக்கு இதை விட பூஸ்டப்பா இன்னும் கதைகள் கொடுப்பீங்களா சார் சார் என்ன வேணாம் எனக்கு எனக்கு தெரியாது சார் இப்ப பண்ணதும் எனக்கு தெரியாது சார் அது நடந்தது இப்போ நீங்க பார்த்து முடிச்சு அந்த கேள்வி கேட்கற வரைக்கும் நீங்க என்னவா பிஹேவ் பண்ண போறீங்கன்னு நான் எதிர்ப்பு எதிர்பார்க்கல பயத்தோட தான் இருந்தேன் நான் எல்லா படத்துக்கும் இதுதான் நடக்கும் அதனால இதுல வந்து எப்பயுமே ஓவர் கான்பிடன்ட் ஒண்ணு கிடையாது அதோட இது போய் என்னவா வேலை செஞ்சிருக்கோம் அதனால வந்து எப்பயுமே அந்த பிளானும் அந்த திட்டமும் கிடையாது பண்றதை பார்த்து ஏற்கனவே தவறுகள் பண்ண தவறுகள் இல்லாம அடுத்து முன்னாடி வேற ஒண்ணும் இல்ல ரொம்ப நன்றி எல்லாருக்கும் இங்க வந்து படம் பார்த்ததுக்கு அம்மா இந்த படத்துக்கு வரும்போது அது தேவையில்லாதுன்னு நினைக்கிறோமா சார் ஒரே ஒரு கொஸ்டின் ஒரு டைலாக் பண்ண வரோம் பேர் தான் போலீஸ் அந்த திருடா அப்படினு சொல்லிட்டு அது படத்துக்கு தான் மட்டுமா இல்ல முரணாசல வைக்கணும் ஐரியா இருக்கணும்ன்றதுக்காக தான் ஒண்ணுதான் ஒண்ணு தான் ஒரு சில நேஷனல் காம்பி இல்ல இல்ல இது போலீஸ்ன்றது ஒரு பேர் இருக்கறதா திருடன் பேர் போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நிறைய முரணா நடக்கணும்னு ஆசைப்பட்டேன் இவரு வந்து பாருங்க கதையை சொல்றீங்கன்னு நீங்க சொல்ற அளவுக்கு அது சொன்னார்ல அந்த இடத்துல ஒரு திருடனுக்கு போலீஸில் பேர் வைக்கும்போது அது ஒரு ஃபண்ட் இருக்குல்ல சொல்லும் போது கேட்கும் போது மத்தவங்களுக்கு ஷாக் ஆக நான் பர்ஸ்ட் கேட்கும் போது அது ஒரு பண்டு தான் என்ன காப்பாத்திட்டேன் நான் காப்பாத்தலை சார் அவனுக்கு எல்லாம் அவனுக்கு இன்னமும் பழக்கம் இல்ல திரு தினம் வந்து அவன் நிஜமாவே அவன் இன்னும் தெரியாது நீங்க இன்னும் ஒரு ரெண்டு படம் கழிச்சு நாலா முத படம் ரெண்டா படம் ரொம்ப பயன் தர பழக்கர் தான் வேற என்ன புரிஞ்சுக்கலாமா